நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துகிட்டு இப்போ அந்த சொத்து எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் பேருக்கு மாத்திட்டா, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவான். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அவன் பேர்லயே சொத்து இருந்துட்டு போகுது. யார் பேர்ல இருந்தா என்ன அப்படிங்கிற மாரி தான் நெனச்சாங்க. ஆனா சொத்து மாறுன கையோட இப்போ இந்த அஞ்சல் இருந்துட்டு, கார்த்திக் இதுக்கப்புறம் இந்த கௌதமும் இலக்கியாவும் எதுக்காக இந்த வீட்ல இருக்கணும்? முதல்ல அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ட விட்டு தொரத்துங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லி கடைசியில ஒரு மிகப்பெரிய ஆப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வச்சு விடுறா. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு, டேய் கார்த்திக் இதுக்காக தான்டா வந்து பார்த்தீங்கன்னா நான் படிச்சு படிச்சு சொன்னேன். அஞ்சலி திருந்தவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ நாளு கௌதமும் இலக்கியாவும் சொன்னாங்க. அப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்கள வந்து திட்டுனேனே தவிர, அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாரி தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எப்ப வந்து பார்த்தீங்கன்னா கௌதமையும் இலக்கியாவும் வீட்ட விட்டு வெளிய போக சொன்னாலோ, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல நானும் இந்த வீட்ட விட்டு வெளிய போறேன். அது மட்டும் இல்லாம கௌதமும் இலக்கியாவும் எங்க இருக்காங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் சொர்க்கம். அது மட்டும் இல்லாம இனிமேலும் இங்க இருந்தேன் அப்படின்னு வையேன், இப்போ எப்படி இவங்கள விரட்டுறாங்களோ அதே மாதிரி என்னையும் ஒரு நாள் இவ விரட்டிடுவா அப்படின்ற மாரி சொல்லி கௌதமும் இலக்கியாவும் கிளம்பும்போது நம்ம ஜானகியும் கூடவே வந்து கிளம்ப ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலேயாச்சு நம்ம அ இவங்க கார்த்திக் எல்லாமே புரிய வந்து இந்த அஞ்சலிய விரட்டுனாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.